MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். சரியாக காலை 11 மணிக்கு இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. கிட்டத்தட்ட 5 தினங்களுக்கு பிறகு இன்றைக்கு பதிவு செய்யப்படுகிறது. அனைவருக்கும் என்னோட இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். அனைவருடைய இந்த இந்தியாவுடைய அனைத்து மக்களுக்கும் தேசப்பற்றும் அனைவருக்கும் ஒரே நீதி, ஒரே சட்ட திருத்தத்தை நாம் கொண்டு வருவோம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாடு மற்றும் புதுவையில் கிழக்கு திசை காற்று வருகை இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் வடகிழக்கு பருவமழை இந்திய அளவில் பின்வாங்கி முற்றிலுமாக முடிவடைந்தது. வட இந்திய பகுதிகளில் இருந்து வரக்கூடிய குளிரலையுடைய நெகட்டிவ் ஜோன் சொல்லக்கூடிய கிளாக் வைஸ் கன்வெக்ஷனும் பே ஆஃப் பெங்கால் பகுதியில் ஆன்டி கிளாக் வைஸில் கிட்டத்தட்ட 20 நாட்களுக்கு மேலே ஒரு சர்க்குலேஷன் நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த இருவேறு அமைப்புகளின் காரணமாக வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து பின்வாங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருந்த நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் முற்றிலுமாக வடகிழக்கு பருவமழை இந்திய அளவிலும் தமிழக அளவிலும் முடிவடைந்தது. இந்த நிலையில் இன்றைய வானிலை அறிக்கை என்பது மிக முக்கியமான ஒரு வானிலை அறிக்கையும் கூட. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் அனைவருமே இணைந்து இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்து. தற்போது நிலவரப்படி இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் வரை ஒரு பரந்து விரிந்த அளவில் ஒரு காற்று சுழற்சியானது நிலவி வருகிறது. இது கிட்டத்தட்ட 20 நாட்களுக்கு மேலே மீண்டும் மீண்டும் உயிர் பெற்று மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருந்தது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஏறத்தாழ ஒரு 30 நாட்களுக்கு மேலே, குறைஞ்சது 25 நாட்களுக்கு மேலே இலங்கை மற்றும் சுமத்ரா அருகாமையில் நீடித்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் இந்த சுழற்சியானது இறுதியாக வருகின்ற 28ஆம் தேதிகளுக்கு பிறகு அல்லது 29 தேதிகளில் தென்னிலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய குமரிக்கடல் பகுதியை ஒட்டிய தென் தமிழக பகுதியை நோக்கி நகர்கிறது. இதுவரைக்கும் நம்ம கிட்ட இருந்து ஒரு 800 கிலோமீட்டர் 900 கிலோமீட்டருக்கு அந்த பகுதியில் இருந்த சுழற்சி தற்போது ஒரு 250 கிலோமீட்டர் தொலைவில் அல்லது தென் தமிழகத்தின் மீதே, அதாவது இலங்கையின் மீது கரையை கடந்தாலே தமிழ்நாட்டுக்கு மழை தான். இதில் இலங்கை மற்றும் தென் தமிழகத்தின் மீது ஒட்டி வந்து குமரி, நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு அதீத அதி தீவிர கனமழையை வருகின்ற 29 மற்றும் 30, 31 அல்லது 1, 2 இந்த தேதிகள் வரைக்கும் கொடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை எதிர்கொள்வதற்கு தென் தமிழக விவசாயிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் அதே மிக கனமழை இருக்கக்கூடும். அதனால் அதை எதிர்கொள்வதற்கு ஆயத்தமாக இருக்கும்படி விவசாயிகளை கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து தென் தமிழகத்திற்கு மட்டும்தான் அதீத கனமழை எச்சரிக்கை. மத்திய மாவட்டங்களுக்கு மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் மற்றும் கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்கள்லாம் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை வருகின்ற 29 ஜனவரி அல்லது பிப்ரவரி 4 வரைக்கும் இதே எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. அதாவது கனமழை மிக இடங்கள் ஒரு சில இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மிக கனமழை வரைக்கும் இருக்கக்கூடும்.
டெல்டா மாவட்டங்களில் வட மாவட்டங்களில் பரவலாக மழையும் டெல்டாவிலும் அறுவடை பணிகள் பாதிக்கப்படும். தமிழகம் முழுவதும் 29இலிருந்து பிப்ரவரி 4 வரை சிறப்பான மழைப்பொழிவு காணப்படுகிறது. இது ஒரு பருவந்தவறிய சுற்று, பருவந்தவறிய மழைப்பொழிவு. தென் தமிழகத்தில் சில இடங்களில் 25 சென்டிமீட்டருக்கு மேலே கூட இருக்கலாம். குமரி, நெல்லை மாவட்டங்களில் மட்டும் இது குறிப்பிடத்தக்க ஒரு 10லேருந்து 15 சென்டிமீட்டர், சில இடங்களில் மட்டும் 20 சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடும் தென் தமிழக கடலோர பகுதிகளில் மட்டுமே. இதன் காரணமாக சில இடங்களில் நீர்நிலைகள் கண்டிப்பாக இந்த தென் தமிழக பகுதிகளில் மீண்டும் சொல்வது என்னென்னா நீர்நிலைகள் நிரம்பலாம். விவசாயிகளுக்கு ஏற்ற ஒரு காலகட்டமாக அப்படின்னா அறுவடை பணிகள் கடுமையாக பாதிக்கப்படும், மகசூல் பாதிக்கப்படுகிறது. அதற்கு தகுந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள், குறிப்பாக தென் தமிழக விவசாயிகள் இப்போதைய அறுவடை பணிகளை இன்னும் 2 நாட்களுக்குள் முடித்துக் கொள்ளுங்கள். 2 நாட்களுக்கு பிறகு செய்யலாம், 29ஆம் தேதி செய்யலாம், அவ்வளோ பெரிய மழையெல்லாம் வராதுன்னு நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டீங்கன்னா அப்புறம் மழை வந்துருச்சு, பயிரெல்லாம் அழிஞ்சு போச்சு அப்படின்லாம் கேட்கக்கூடாது. பல லட்சம் இழப்பீடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது விவசாயிகளுக்கு. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்கூட்டியே சொல்லும்போது அதை அறுவடை பணிகளை முடித்துக் கொள்ளுங்கள். 29க்கு மேலே மழைப்பொழிவு இருக்கிறது. 29க்கு மேலே வருகின்ற மழை தென் தமிழகத்திற்கு கன முதல் மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழையாக இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம். மீண்டும் வானிலை அறிக்கை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து. நன்றி.